பிரபல நடிகரும் தேமுதிக கட்சி தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு உடல்நலக்குறைவால காலமானார். அவரோட பிரிவை ஒட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய இரங்கல்களை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வராங்க. இதை தொடர்ந்து விஜயகாந்த் அவர்கள் எப்படி கேப்டன் ஆனார் அப்படிங்கிறது குறித்த தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கிடைச்சிருக்குது. தமிழ் சினிமாவுக்கு இன்னைக்கு ஒரு சோகமான நாள் அப்படின்னே சொல்லலாம். எல்லாராலையுமே போற்றப்படுற மாபெரும் கலைஞனான விஜயகாந்த் இன்னைக்கு உடல்நலக்குறைவால காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான இனிக்கும் இளமை அப்படிங்கிற படம் மூலியமாக திரைத்துறையில் அறிமுகமானார் விஜயகாந்த் அவர்கள். வசதியான குடும்பத்தில் பிறந்த விஜயகாந்த் சினிமா மேலே கொண்ட காதலால் சென்னைக்கு புறப்பட்டு வந்தார். என்னதான் மதுரையில் வசதியாக வாழ்ந்தாலுமே வீட்டில் இருந்து பணம் வாங்காமல் தன்னுடைய சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியா விஜயகாந்த் கடுமையாக போராடினார். கையில் காசு இல்லாமல் விஜயகாந்த் பலமுறை பட்டினியாகவும் இருந்திருக்கிறாரு. ஸோ மனிதருக்கு சாப்பாடு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத விஜயகாந்த் உணர்ந்ததால தான் ஹீரோவானதுக்கு அப்புறமும் எல்லாருக்குமே வயிறார சாப்பாடு போட்டார் விஜயகாந்த். இவரோட அலுவலகத்திலையும் இவருடைய படங்களில் ஷூட்டிங் அப்பையும் எப்போதுமே சமையல் நடந்துக்கிட்டே தான் இருக்குமா. ஹீரோவில் இருந்து லைட்மேன் வரைக்குமே எல்லாருமே ஒரே மாதிரியான உணவை சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி எல்லாருக்குமே ஒரே மாதிரியான தரமான உணவை பரிமாறினார் விஜயகாந்த் அவர்கள். இந்த அளவுக்கு உயர்ந்த எண்ணங்களை கொண்ட கேப்டன் விஜயகாந்த் மறைந்தது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது. இந்த நிலையில விஜயகாந்த் எப்படி கேப்டன் ஆனாரு அப்படிங்கிறது பற்றின தகவல் இப்போ கிடைச்சிருக்குது. புலன் விசாரணை படத்தோட மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா மறுபடியும் விஜயகாந்த் அண்ட் இயக்குனர் செல்வமணி கூட்டணி கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படத்தின் மூலியமா இணைந்தாங்க. இந்த படம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சுது. மேலும் இந்த படம் விஜயகாந்தோட நூறாவது படம். இந்த படத்துக்கு அப்புறமா தான் விஜயகாந்தை எல்லாருமே கேப்டன் இந்த மாதிரியா கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஆரம்பித்து இப்போ வரைக்குமே விஜயகாந்தை எல்லாருமே அன்போட கேப்டன் அப்படிங்கிற மாதிரியா தான் கூப்பிட்டுட்டு வராங்க. அந்த பெருமை எல்லாமே இயக்குனர் செல்வமணிக்கு தான் போய் சேரும். அதுக்கப்புறமா நடிகர் சங்க தலைவராகவும் அரசியல் கட்சி தலைவராகவும் விஜயகாந்த் இருந்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ தலைமை தாங்கிறதுல சிறந்து விளங்கின விஜயகாந்துக்கு கேப்டன் அப்படிங்கிற பெயர் கணக்கச்சிதமாக பொருந்தி இருக்குது. இந்த நிலையில இன்னைக்கு உயிரிழந்த விஜயகாந்தோட ஆன்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இரங்கல்களை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வராங்க. கண்டிப்பாக இந்த தமிழ் திரையுலகமே பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறந்த கலைஞனை இழந்து வாடுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நடிகன் அப்படின்னா அவருக்கு வந்துட்டு ரசிகர்கள் வந்துட்டு வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கு எதனா ஒன்று அப்படின்னா ரசிகர்கள் வருத்தப்படுவாங்க.
பட் இப்போது விஜயகாந்த் அவர்களுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒரு பாமர மக்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்பிற்காக இப்போ கண்ணீர் சிந்துறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது விஜயகாந்த் அவர்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் படங்கள் நிறு நடிக்கிறதை நிறுத்தி ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சு. அதே போல் அரசியலை விட்டுமே விலகி ரொம்ப வருடங்கள் விலகி தான் இருக்கிறாரு. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற குழந்தைங்க வரைக்குமே விஜயகாந்தை தெரியாதவங்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்துட்டு எல்லார் மனசுலையுமே இடம் பிடிச்சிட்டாரு. ஸோ அவர் கூட நடித்த சக நடிகர்கள், கலைஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை பற்றி நல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தான் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதனாலேயே யாருப்பா இந்த மனுஷன், இவர் என்ன எல்லாருமே இவரை பற்றி பேசுகிறாங்க, யார் அந்த மனுஷன் அப்படிங்கிற மாதிரியா இவரை பற்றி தெரியாத இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க கூட அவரை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே கேப்டனாக நம்ம கூட வாழ்ந்த விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு இல்லை. ஸோ அவருடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.